அப்படின்னு சொல்றாங்களே
மயானம் என்றது கச்சி மயானம், கடவூர் மயானம், காசி மயானம், நாலூர் மயானம். மயானம் தெரியும் இல்லையா? போயிருக்கிறீங்களா? அந்த ஸ்தலத்துக்கெல்லாம் கண்டிப்பா போயிடுங்க. மயானம் மொத்தம் அஞ்சு மயானம். அந்த அஞ்சு மயானத்துல கடவூர் மயானம். முதல்ல மயானம்னா என்னன்னா, பிரம்மனுடைய அகம்பாவத்தை ஒடுக்கி உலகத்துல பிரளயங்கள் முழுவதையும் தன்னுடைய கைவசத்துல அடக்கி கங்காலனா அவர் மட்டுமே நிற்கக்கூடிய தத்துவம் மயானம்னு பேரு. அப்படி இருக்கக்கூடிய மயானத்துல கடவூர் மயானம் நம்ம தான் பாடுவோமே, பாசமான கலைவா பாசமான கலைவார் பரிவார்க்கு அமுதமனையார் பேச பெரிதும் உடையார். ஆனா அந்த பேசும் பெரிதும் உடையவர் தான் கடவூர் மயானத்தில் அமர்ந்தவர். அவர் உங்களுக்கெல்லாம் ஆசை தீர கொடுப்பார். ஆசை அலங்கல் விடைமேல் வருவார். காசை மலர் போல் மிடற்றார். கடவூர் மயானம் அமர்ந்தார். பேசப் பெரிதும் உடையார் அவரும் பெருமான் அடிகளே. ஆஹ் ஆகையினால மயானம் என்பது பிரளய காலத்துல சகலவற்றையும் தன்னிடத்தில் ஒடுக்கியது. அப்படி இருக்கக்கூடிய மயானத்துல முக்கியமான மயானம் காசி, காஞ்சி, கடவூர், நாலூர். இந்த மயானங்களையாவது பார்த்துருங்க. நாலுத்தையும் நாலுமே பாடல் பெற்றது. என்னம்மா? திருக்கடவூர். ஆமா, திருக்கடையூர் தான். திருக்கடையூருக்கு முன்ன இருக்காது, திருக்கடையூருக்கு பின்னாடி இருப்பார் அவர் சுவாமி. பெரிய கோயில், மூவராலும் பாடல் பெற்ற ஸ்தலம்.
ஐயா. நீங்கள் சிவபூஜை தீட்சை எடுக்காதவங்களும் எடுக்கலான்னு சொல்லிட்டீங்க. ஆனால் இன்னைக்கு எழுபத்தி ரெண்டு பேர் தீட்சை இது சிவபூஜை பண்ணாங்க. ரொம்ப பேர் தீட்சை எடுக்கலையேன்ட்டு இப்போ பண்ணாத இருந்தாங்க. ஆனால் அடுத்த வருஷம் நீங்கள் சொன்னதுனால ஒரு ஐநூறு பேராவது உக்காந்து சிவபூஜை பண்ணுவாங்க.
சிவ சிவா
அதனால் ஐயா வந்து ஞானசேகரன் அதுக்கு வேஷ்டி சாலையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்க சொல்லுங்க இந்த வருஷம்.
சிவ சிவா
நான் அதனால் எல்லாரும் பண்ணலான்ட்டாங்க. ஐயா நீங்கள் வீட்டில் பண்ணலாம்.
சிவ சிவா.
அடுத்து சிவன் கோயிலில் பிரசாதங்கள்.
புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு. ஆமா, அவ்வளவுதான். அன்பால ஒரு பூ, கொஞ்சம் தண்ணி. அன்பு இல்லாத நீ அநேக பூஜை பண்ணாலும், நான் ஒரு சிவ பூஜை மாநாட்டுக்கு போயிருந்தேன். என்ன பண்றாரு ஒருத்தர், இப்படி உட்காந்துன்னு, ஏன்பா எவ்வளவு நேரம் அந்த காப்பியும் பிஸ்கெட்டை நான் கேட்கறதா?
இங்க தீபார்த்தனை ஏற்பாடு ஆகிக்கிட்டு இருக்குது. அதை இப்படி குடிச்சிட்டு ஆ இது என்ன சிவ பூஜைன்றது பிரம்மத்தை உள்ள வரவழைக்கிறது. நாவுக்கரசர் சொல்லுவாரு, பாழிலே இறைத்த நீர் எத்தனையோ தெரியல, இவன் ஊத்தின தண்ணி எல்லாம் பாழுக்குன்னு சொல்றாங்க. பக்தி சிரத்தையோடு ஒரு சொட்டு கண்ணீர் மல்கன்னா அதான் சாமிக்கே கும்பாபிஷேகம்.
ஐயா அடுத்தது ஒரு ஐயா கேட்டிருக்காரு, சிவன் கோயிலில் பிரசாதங்கள் அதுல விபூதி குங்குமம் எடுத்து செல்லக்கூடாது என்கிறார்களே, சிவன் சொத்து குலநாசி என்று கூறுகிறார்களே ஏன் அப்படின்னு கேட்கிறாருங்க ஐயா.
அப்படி சொன்னாலாவது இவன் சிவன் சொத்தை தின்னாம இருக்கிறானான்றதுக்கு தான். சிவனுடைய சொத்து யாருன்னா நாம தான். நமக்கெல்லாம் கொலை நாசம், ரெண்டாவது பிறக்க மாட்டோம். சிவன் சொத்து யார் தான்? நாம தான். நம்மளுக்கு என்ன கிடையாது இனிமே. ஆமா, குலம் கெட்டதா பாடி செல்லேனும் கொட்டாகும். நம்ம குலம்லாம் கெட்டு போச்சு, ரெண்டாவது கிடையாது. சிவன் சொத்துக்கெல்லாம் என்ன கிடையாது, கொலை நாசம். சிவன் சொத்துக்கெல்லாம் இந்த பழமொழி தெரியாம கெடுக்கிறது. ஊராம்புள்ளைய ஊட்டி வளர்த்தா தாம்புள்ள தானே வளரணும். எப்படி வளரும்? எதை கட்டி போட்டு பாரு, செத்து போடும். எப்படின்னு கேட்டா, ஊராம்பிள்ளை யாரு? நீ கட்டிக்கிட்டு வர பொண்ணு. அந்த ஊராம்பிள்ளைய நீ ஊட்டி ஊட்டி வளர்த்தா பேரு காலத்துல உன் புள்ள தானா வளரும். ஊராம்பிள்ளைக்கு ஊட்டி வளர்த்தா தாம்புள்ள தானே வளரும். பந்திக்கு முந்து படைக்கு பிந்து, தின்னுட்டு போய் பதுங்கிருத்தா. இதுக்கா சொல்லுவான் எவனா பெரிய மனுஷன் பழமொழி. அப்ப யுத்த தர்மம்னு என்னதான் ஆச்சு? வலது கைக்கு பேரு. நீ சண்டை போட்டாலும் கத்தி எடுத்தாலும் வில்லு விட்டாலும் எந்த ஆயுதம் எடுத்தாலும் படைக்கு என்ன பண்ணும்? கையே பிந்தம். பந்திக்கு வலது கை போல இருக்கணும்டா நீ அப்படின்னு சொன்னது. சிவ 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 வாங்க வாங்க.
ஆக நம்ம திருத்தலங்கள்ல கவனிங்க, திருத்தலங்கள்ல கொடுக்கக்கூடிய திருநீரை நாம வீண் பண்ணாம கொடுத்த நீர் முழுவதையும் உடல்ல பூசிக்கணும். அப்படின்றதுனாலதான் திருநீரை கொண்டு போவாதுன்னு சொல்ற கருத்து. நீ வாரி இறைச்சிட்டு இந்த ஒரு விரல்ல இடுவாங்க பாத்தீங்களா, கையை பொழக்கணும் அப்படியே. ஏன் நெத்தியில அள்ளி திருப்புன்றமா பூச, நெத்தி தான் பளிங்கரமா இருக்குது இந்த ஒரு விரல்ல. அப்படி மிச்ச திருநீர் என்ன பண்றதுன்னு தெரியல, கொட்டிட்டு போறது. திருநீர் சிந்த சிந்த ஏழு ஜென்மம் பிறக்கணும் நீ. திருநீர் எவ்வளவு சிந்துதோ அத்தனை பிறப்பு பிறக்கணும். அதனாலதான் திருநீரை வாங்கினதும் அதை கொண்டுக்கணும் போவாதரா, அது என்ன பண்ணுவே தெரியாது. இப்பவே பூசு, முழு நீரு பூசிய முனிவர் வாரி அள்ளி அடி என் திருநீரை நெற்றியில. ஜென்ம சாபல்யம் இல்ல, பிறக்காம இருக்கிறதுக்கு வழி இல்ல. எண்ணெய் எரிச்சா திருநீர், இந்த கட்டையை எரிச்சா திருநீர், இந்த துணியை எரிச்சா திருநீர், இங்க இருக்கிற எல்லாத்தையும் எரிச்சா என்னதான் இருக்கு? சூட்சமமா எல்லாத்திலையும் மறைஞ்சு இருக்கிற பொருள். அதனாலதான் அந்த திருநீருக்கு மூல பண்டாரம்னு பேரு. என்ன பண்டாரம்? ஆ, காலம் உண்டாகவே காதல் செய்து உய்யுமின் கருதறிய ஞாலமுண்டானோடு நான்முகன் வானவர் நன்னறிய ஆலமுண்டான் எங்கள் பாண்டிபிரான் தன் அடியவர்களுக்கு மூலப்பண்டாரத்தை வழங்குகின்றான் சென்று முந்துமினே. ஓடி போய் வாங்கிக்கோங்க. அப்ப வாங்கின திருநீரை கொட்டிட்டு போறதோ கொண்டு போய் வீண் பண்றதோ கூடாது, அதை அள்ளி பூசிங்க. அப்படி வாரி பூசும் பொழுது நீ சிவன் சொத்தா மாறுற, உன்னுடைய குலம் நாசமாக்கப்படுது. சிவா.
ஐயா, இருபத்தோரு தலைமுறைகள் பற்றி கூறுங்கள்னு ஒரு அன்பர் கேட்டிருக்கார். ஐஓசி பாலமுருகன் ஐயா.
ஒண்ணு இல்லைங்க, ஒரு தலைமுறைக்கு இருபத்தஞ்சு வயசு. என் தலைமுறையில இருபத்தஞ்சு, எனக்கு முன்ன பின்ன இருபத்தஞ்சு, ஐம்பது ஐம்பது, அப்படி இருபத்தோரு தலைமுறை எனக்கு முன்னும் பின்ன இருபத்தோரு தலைமுறை. இப்ப எங்க தகப்பனார் வந்து ஒன்பது தலைமுறை பார்த்துட்டாரு, தொண்ணூத்தி நாலு வயசு அவருக்கு. அப்ப அது போல ஒவ்வொருத்தரும் அந்த தலைமுறை தத்துவத்துல வாழறாங்க. அவ்வளவுதான் தலைமுறைன்றது. இருபத்தைந்து வயது கொண்டது ஒரு தலைமுறை.